கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ஆறு கிரக சேர்க்கை ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்கிறது பொதுவாக ஒரு கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் சேர்ந்திருப்பது ரொம்ப சிறப்பு ஒரு உதாரணத்துக்கு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து சூரியன் வந்து மேஷத்தில் இருக்க போகிறார் சித்திரை பிறந்த உடனே சூரியன் மேஷத்தில் இருக்கார் தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார் அதே போல் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார் இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு அதுக்கு சிறப்பு பலன்கள் உண்டு ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் ஐந்து கிரக சேர்க்கை நாலு கிரக சேர்க்கை இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழுது இது ஒரு பெரிய விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசியும் முப்பதாம் நாள் வரையிலுமே கூட புதன் சுக்ரன் ராகு சனி இந்த நாலு கிரகமும் ஒன்றா இருக்குது இருபத்தி அஞ்சு தேதி வரையிலுமே கூட சந்திரன் சேர்ந்திருக்கிறார் அப்போது மீனராசியில் நான்கு கிரகங்கள் அதிகபட்சமாக ஐந்து கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது இதில் ஏன்னா இந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி போகுது அப்படி இல்லைன்னா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது அப்படி இல்லைனா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம் இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அந்த சனி ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பா சுபராக இருப்பாரே ஆனால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில கொடிகட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம் ஏன்னா சனி இருட்டு ரெண்டாவது கனிம வளங்கள் விவசாயம் சம்மந்தப்பட்டது எல்லாமே சனிதான் பூமி சம்மந்தப்பட்டது அப்போ கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கிரானைட்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அன்றைக்கலாம் பரவாயில் ஒன்னூறு கோடி இரநூறு கோடிக்கு மேலே ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருளே அப்போ அது சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் விவசாயம் சம்பந்தப்பட்ட பெரிய பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும் அப்போ ஒரு ராகு ஒரு இடத்துல சேரும் பொழுது பிளஸ்ஸா பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி எக்ஸ்ட்ராடனரி டெவலப்மெண்ட் பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார் பல கோடி பல ஆயிரம் கோடி இல்லை பல நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் மாறி கொடுப்பார் அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார் அப்படியே ஆப்போசிட் சைடு பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலு விழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பள்ளி அவமானம் தலை உணர்வு தேவையில்லாத சண்டை சச்சரவு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துருவார் கூட இந்த சூரியன் இங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் அது ஃபேமிலியாக இருக்கலாம் கட்சியாக இருக்கலாம் பதவியாக இருக்கலாம் அதே சனி சுக்கரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள் ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள் மன சங்கடங்கள் தேவையில்லாத ஒரு மன ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள் உடம்பு சரியில்லாமல் போகிறது இந்த மாதிரியெல்லாம் இந்த சனி சுக்கரன் சேர்க்கையில் ஃபேமிலி குடு குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அவ்வளோ சிறப்பானதாக இருக்காது அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடி கட்டி பறக்கின்ற யோகம் நினைத்ததையெல்லாம் சாதிக்கின்ற யோகம் ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம் ஒரு ஹையர் ரேங்க்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் இல்லை ஒரு இன்ஜினியர் அப்போது அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்பிக்கையான விஸ்வாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல ஒரு பத்து ரூபா முதலீடு செய்யணும் சாமி நம்பிட்டால் கொஞ்சம் பைசா இருக்குது ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும் ஒரு நூறுரூவா இருக்கு எடுத்து நம்ம செலவு பண்ணணும் இல்லை ஒரு ஆயிரம் ரூபா இருக்குது அது நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும் அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம் அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இதில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம் ஏன்னா இந்த நாலு கிரக சேர்க்கை என்பது இந்த மே ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும் ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும் அதே போல் சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்திருக்கு சனிப்பயிற்சி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு மந்த்து அப்போ சனி பகவான் மீனராசிக்கு வந்திருக்கிறார் அப்போ இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது சரி வாங்க இது ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிபிக்கா தனித்துவமா என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்து அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே சிம்ம ராசி என்பர்களே எந்த ஏப்ரல் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு இப்போ இப்போதான் திருக்கணித பிரகாரம் அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டக சனி முடிஞ்சிருக்கு அதோடு கூட ராகு வேறு ஏழு ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஏப்ரல் மாதம் சிம்ம ராசிக்கு என்ன சிறப்பு எங்களுக்கு என்ன சார் ஸ்பெசிஃபிக்காக எங்களுக்கு என்ன சார் நல்லது நடக்கும் டாப் ராசி என்னென்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மந்தான் ஏப்ரல் மாசத்துல அதிகமான நல்ல சுப பலன்களை பெறக்கூடிய டாப் ராசி யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசி தான் காரணம் என்ன உங்களுடைய உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதமான கால நேரம் சித்ர மாசம் பிறந்திருக்கு ராசிநாதன் உச்சம் பெறுகிறார் அதோடு மட்டுமல்ல சிம்ம ராசி என்பர்களே எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ராகு சனி சனி சுக்கிரன் ராகு பிரச்சனை இருக்குமே அல்லது இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே பெண்களால் வந்த பிரச்சனைகள் தீரும் நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் தொழில் அதிபர்களாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் ஆன்மீக சாமியார்களாக இருக்கலாம் மடாதிபதிகளாக இருக்கலாம் டாக்டர்ஸாக இருக்கலாம் பெண்களால் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்திருக்குமே ஆனால் அல்லது பெண்களால் உங்களுக்கு ஏதேனும் வீண்பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் ஒரு வம்பு வழக்கோ அல்லது ஒரு ஜாபில் ப்ராப்ளமோ ஒரு பிஸ்னஸ் ப்ராப்ளமோ ஒரு ஃபேமிலி ப்ராப்ளமோ வேறு ஏதேனும் ஒரு பிளாக்மெயிலோ அது எதுன்னு ஒரு பெண்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே அதாவது கணவன் மனைவியாக இருக்கலாம் மனைவியால் வந்ததாக இருக்கலாம் மாமியாரால் வந்ததாக இருக்கலாம் மச்சினியால் வந்ததாக இருக்கலாம் அல்லது நாத்தனாரால் வந்ததாக இருக்கலாம் அப்போ பெண்களால் இங்கேதேனும் பாதிக்கப்பட்டிருப்பீர்களே ஆனால் அதெல்லாம் சரியாக கூடிய மாதம் அதே போல சிம்ம ராசி அன்பர்களே சனி சுக்கரன் சேர்க்கை சனி ராகு சேர்க்கை திரைமறைவாக செய்யக்கூடிய வியாபாரங்கள் ஒரு சில பிஸ்னஸ் எல்லாம் மறைமுகமாக செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருக்கும் அந்த மாதிரி மறைமுகமாக செய்யக்கூடிய செகண்ட்ரியாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் எல்லாம் அபரிமிதமான வளர்ச்சி தரக்கூடிய கால நேரம் இன்னும் சொல்லப்போனால் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் அவங்களாம் வச்சு நடத்தக்கூடிய கம்பெனிஸு அவங்களுடைய வியாபாரங்கள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலம் அதே போல அரசு அதிகாரிகள் எல்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும் அன்னைக்கெல்லாம் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கால் பண்றார் சாமி நீங்க அவசியம் இங்க வரணும் அவர் ஒரு ஊர் சொல்றாரு ஐபிஎஸ் அதிகாரி யாருன்றதை நமக்கு தெரிஞ்சிடும் அப்ப அவங்க ஒரு ஊர் சொல்றாங்க இங்க வந்துருங்க சாமி நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்றேன் ரெண்டு நாள் கிட்ட இருந்து அவங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுத்துட்டோம் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்போ நீங்கள் ஆக இருக்கலாம் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது அரசாங்கத்தில் உயர்ந்த ஒரு சேர்மேன் டைரக்டர் ஒரு செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி அதுமாதிரி உயர்ந்த நிலையில் நீங்கள் இருக்கலாம் பிஏவாக இருக்கலாம் அப்போ அரசு அதிகாரிகளாக இருக்கு நீங்கள் இருப்பீர்களே ஆனால் சிம்ம ராசி அன்பர்களே இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காலமாக அமைகிறது ஏற்கனவே வெளியில் வர முடியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது வம்பு வழக்காக இருக்கலாம் கோர்ட்டு கேஸா இருக்கலாம் சூழ்ச்சியாக இருக்கலாம் அல்லது அரசியல் பழி வாங்குதலாக இருக்கலாம் அரசு அதிகாரிகள் பழிவாங்குதலாக இருக்கலாம் பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் பணங்காசால் பிரச்சனைகளாக இருக்கலாம் கமிஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம் அப்ப ஏதேனும் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சிம்ம ராசி என்பர்களே கவலை வேண்டாம் அதெல்லாம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தவிடு பொடியாக்கக்கூடிய கால நேரம் நல்ல நேரம் வருகிறது சிம்ம ராசி அன்பர்களே அதே போலத்தான் சிம்ம ராசி என்பர்களே சுக்ரன் ராகு தொடர்பு குடும்பத்தில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் குறையும் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பா அங்கம் பங்காளிகளால் வரக்கூடிய பிரச்சனை அதே போல குடும்ப பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் சரியாக கூடிய அற்புதமான கால நேரம் சரி வியாபாரம் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் வருமானம் எப்படி இருக்கும் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் டாக்டர்ஸாக இருக்கலாம் ஆடிட்டர்ஸ் ஆக இருக்கலாம் அல்லது பெரிய பெரிய கம்பெனி தொழில் நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடிய தொழில் அதிபர்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம் கம்பெனிகளாக இருக்கலாம் ஃபேக்டரியாக இருக்கலாம் அதே போல் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் இன்னும் சொல்லப்போனாக்கா ரியல் எஸ்டேட்ஸு பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க ரோடு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க சார்ந்தவங்க அதே போல் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகள் எல்லாம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய இடர்பாடுகள் பிரச்சனைகள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு என சிம்மராசி சிம்ம ராசி அன்பர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் அது கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் பிரைவேட் ஜாப்பாக ஆனாலும் உள்நாட்டு வேலையாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம் இந்த அஷ்டம சனி ஆரம்பிக்குது அப்படின்னாலே பொதுவாக சிம்ம ராசி என்பர்கள் வேலையில் கவனமாக இருக்கணும் என்னை கேட்காமல் வேலையை விடக்கூடாது நான் என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நான் அதுதான் சொல்லுவேன் என்னை கேட்காமல் நீங்கள் வேலையை விடக்கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு வருவோம் அதை போல் வேலை வாய்ப்புகள சற்று எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படி வேலையில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் ஒரு முறை உங்க ஜோதிட ஆலோசனை பெறுவது சிறப்பு அதே போலத்தான் திருமண யோகம் இரண்டாம் திருமணம் நடக்கும் முதல் திருமணம் நடந்தது சார் டிவோர்ஸ் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் எட்டு வருஷம் பத்து வருஷம் அதை நான் சும்மா தான் இருக்கேன் எனக்கு இன்னும் திருமணம் நடக்கலை இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய என தருமை சிம்ம ராசி அன்பர்களே நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாற்பது வயசாக இருந்தாலும் நல்ல கணவன்மார்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க நல்ல திருமண யோகம் கிடைக்கும் திருமண யோகங்கள் அதிகரிக்கும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் அது ஒரு முடிவே இருக்காது உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் அப்போ உங்களுடைய கேள்விகளை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பது தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்